ஒரு காலத்தில் வைகோ பேசுகிறார் என்றால் ஆர்ப்பரித்த தொண்டர்கள் கூட்டத்தை வைத்திருந்தது மதிமுக. தமிழகத்தின் முக்கியமான பிரச்சனைகளான முல்லை பெரியார் பிரச்சனை, ஈழத்தமிழர் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை என பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார் வைகோ. திமுகவில் முக்கிய உறுப்பினராக இருந்த வைகோ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை கொலை செய்ய முயற்சித்தார் என்று கொலைப்பழி சுமத்தி திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். அதன் பின் மறுமலர்ச்சி என்ற புதிய கட்சியை தொடங்கினார். இவரின் பேச்சு ஒரு காலத்தில் மக்களிடத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. கம்பீரமாக பேசும் இவரின் பேச்சுக்கு ஏராளமான மக்கள் கூட்டம் இவர் பின்னாடி உருவானது. ஆனால் இன்று வைகோ பேசும்போதே மதிமுக தொண்டர்கள் கொத்து கொத்தாக எழுந்து சென்றதால் ஆவேசமாகி உள்ளார் வைகோ. இது தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் வைரலாகி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நெல்லை மண்டல மதிமுகவின் ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அரங்கம் நிறைந்து காணப்பட்ட இந்த கூட்டத்தில் போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று தொண்டர்களால் புகழப்படும் வைகோ வழக்கம் போல அகநானூறு புறநானூறு எல்லாம் கலந்து கட்டி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மூச்சை பிடித்து உரைவீச்சு நிகழ்த்தினார். பழைய பாணியிலேயே நீட்டி முழக்கி பேசியதாலோ என்னவோ தெரியவில்லை, வைகோவின் உரையை கேட்க பொறுமை இல்லாமல் கட்சி தொண்டர்கள் கொத்து கொத்தாக எழுந்திருச்சு வெளியேறினர். இதனால் பாதிக்கு மேல் மண்டபத்தில் காலிச்சர்களாக காட்சியளித்தது. எங்கே எழுந்து செல்கிறீர்கள் என்றும் தொண்டர்களை உள்ளே வந்து அமரும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டும் எவரும் வராததால் வைகோ போனால் போகட்டும் போடா என்பது போல பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அமர்ந்து விட்டார். தொண்டர்கள் வெளியேறிய காட்சியையும் காலியான இருக்கைகளையும் செய்தியாளர்கள் படம் பிடிப்பதை கண்டதும் ஆவேசமான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை காலி பயல்கள் என்று திட்டியதோடு அவர்களை வெளியேற்றுமாறும் உத்தரவிட்டார். ஒரு கட்டத்தில் தான் ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர் என்பதையும் மறந்து உடனடியாக கேமராவில் உள்ள பிலிம் ரோல்களை எல்லாம் உருவுங்கள் என்று ஆணையிட்டார் வைகோ. கேமராவில் பிலிம் ரோல்கள் போய் சிப் வந்துவிட்ட தகவல் கூட வைகோவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படவில்லை என்பது கூடுதல் சோகம். வைகோவின் தூண்டுதலை அடுத்து மதிமுகவினர் செய்தியாளர்களை கடுமையாக தாக்கி மண்டபத்திற்கு வெளியே விரட்டினர். இப்படி கொந்தளித்து பேசிய வைகோவுக்கு என்னதான் ஆச்சு? உட்கட்சி பிரச்சனையை வெளியே கொண்டு வருகிறாரா அல்லது திமுகவுடன் கூட்டணியில் இணைந்ததால் தான் இப்படி தனக்கான மரியாதையை இழந்து விட்டாரா என்ற கேள்வி பலரிடம் எழுந்துள்ளது. மக்கள் நல கூட்டணி என்று தொடங்கிய போது கூட இப்படி அவமானத்தை சந்திக்காத வைகோ நாளடைவில் திமுகவில் இணைந்த பிறகுதான் சீட் கொடுப்பதில்லை, அவருக்கான உரிமை கொடுக்கப்படாததால் இப்படி மாறிவிட்டார் என்றும் நெட்டிசன்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.